Welcome to Rusie foods Anbudan Aarogiyam. நண்பர்களே, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா பீன்ஸ் பருப்பு உசிலி. பீன்ஸ் பருப்பு உசிலி செய்கிறதுக்கு நான் அரை கப்பு கடலைப்பருப்பு, அரை கப்பு துவரம்பருப்பு, 4 பட்டை மிளகா, ஒரு துண்டு இஞ்சி, ஒரு பச்சை மிளகா, கொஞ்சம் சீரகம், இதெல்லாம் ஒரு 2 மணி நேரம் ஊற வச்சு இதை ஒரு கொர கொரன்னு அரைச்சி இப்போ எடுத்துக்க போகிறோம். இதை அரைச்சி எடுத்ததுக்கப்புறம் பருப்பு உசிலி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. நண்பர்களே, இப்போ நம்ம பீன்ஸ் பருப்பு உசிலி செய்கிறதுக்கு தேவையான எல்லா சாமானும் ரெடியாக இருக்குது. இப்போ உசிலி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் ஒரு 250 கிராம் பீன்ஸை இந்த மாதிரி கட் பண்ணி சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ப்ளஸ் நம்ம அந்த பேஸ்ட்டு பருப்போட அந்த குறை குறைன்னு அரைச்ச பேஸ்ட்டு ரெடியாக இருக்குது. வானொலியை வச்சு கடாயை பற்ற வச்சு அன்னபூர்ணியை நமஸ்காரம் பண்ணிவிட்டு ஒரு 2.5 ஸ்பூனு கடலெண்ணெய், எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. 2 வரமிளகா, இதுக்கு தேவையான அளவு கடுகு உளுத்தம் பருப்பு, கொஞ்சம் சீரகம், இது போடும்போது ஒரு துண்டு இஞ்சி, இதை போட்டுட்டு நம்ம க்ளீன் பண்ணி வச்சிருக்கிற பீன்ஸை சேர்த்துடலாம். இப்போ இதில் ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இது ஒரு 7லேருந்து 8 நிமிஷம் இது நல்லா குக் ஆகும். அது குக் ஆகிற வரைக்கும் அதை பேசாமல் விட்டுருங்க. இப்போ இதுக்கு தேவையான கருவேப்பிலையை சேர்த்துருங்க. கருவேப்பிலையோடு சேர்ந்து நல்லா இது வேகட்டும். ஒரு 30% பீன்ஸ் வெந்துருச்சு. மஞ்சத்தூள் சேர்த்துருக்கோம், கொஞ்சம் சீரகத்தூள், இதுக்கு தேவையான அளவு பெருங்காயத்தூள், 1.5 ஸ்பூன் மல்லித்தூள், அரை ஸ்பூன் மிளகாத்தூள். இது எல்லாம் அதில் ஒன்று சேர்ற மாதிரி ஒரு கிண்டு கிண்டி விட்டுருங்க. அது இன்னொரு 50% குக் ஆயிடுச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சிருக்கிற பருப்பு சேர்த்துடலாம்.
இப்போ இந்த உசிலிக்கு தேவையான உப்பு. இந்த மாதிரி கைவிடாமல் இதை கிண்டிக்கிட்டே இருக்கணும். ஒரு 5 நிமிஷம் கிண்டினீங்கன்னா பருப்பு உசிலி ரெடி. நம்மளோட பருப்பு உசிலி ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதில் கொத்தமல்லி சேர்த்து ஒரு பெரட்டு பெரட்டிட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுங்க. ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒரு மூடியை போட்டு மூடிடுங்க. ஒரு 15 நிமிஷம் கழித்து அந்த சூட்லேயே அது வேகட்டும். அது வெந்ததுக்கப்புறம் எடுத்தால் பர்ஃபெக்டாக பருப்பு உசிலி ரெடி ஆகிடும். வாங்க ஃபைனல் ப்ராடக்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நண்பர்களே, நம்மளோட ருசியான பருப்பு உசிலி ரெடி. வாங்க சாப்பிட்லாம். அன்போடு சமைங்க, ஆரோக்கியமாக சாப்பிடுங்க. அன்புடன் ருச்சி.